ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பர் டேஸ்டியான ஒரு வெஜ் ரைஸ் தான் பண்ண போகிறோம், மசாலா ரைஸ். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் நான் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கோங்க. எந்த ஆயில்னாலும் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து வாசனை இல்லாத எந்த ஆயில்னாலும் போட்டுக்கலாம். அப்புறமா நான் ஹோல் ஸ்பைசஸ் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஆயில் கூட இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து ரைஸில் அப்சார்ப் ஆயிரும் ஆயில் எல்லாமே. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, உங்ககிட்ட ரம்ப இலை இருந்தால் நீங்கள் ரம்ப இலை போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கேரட்டும் பீன்ஸும் மட்டும்தான் போட்டிருக்கேன், கூடவே பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இப்போ இந்த காயோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர் போட்டு ஒரு ஸ்பூன் நம்ம தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதங்கினதும் ஒரு ஒரு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, அப்புறமா ஒரு ஸ்கூப் கெட்டி தயிர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தயிர் இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த ரெசிபி பண்ணாதீங்க, நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு பஞ்ச் புதினா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பிரியாணி ஸ்டைல்லே தான் இருக்கும், ஆனால் பிரியாணி டேஸ்ட் வராது. நீங்கள் வந்து இது வந்து மசாலா ரைஸ் அந்த டேஸ்ட்டில் தான் வரும். இப்போ நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உப்பு காரம் செக் பண்ணுங்கள். கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு விசில் வச்சு எடுங்க. நம்மளோட மசாலா ரைஸ் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.